கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் மத்தேயு சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் இவ்வாறு சொல்லுகின்றது: ஒரு மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் லாபம் என்னவென்று. உண்மைதான் எனக்கு அன்புக்குரியவர்களே, மண்ணோடு மண்ணாக மறைந்து போகின்ற இந்த சரீரத்திற்காக எவ்வளவோ நாம் பாடுகள் அனுபவிக்கின்றோம். அதற்கென்று ஆதாயப்படுத்திக் கொள்ள எத்தனை நாட்கள் உழைக்கின்றோம், கஷ்டப்படுகின்றோம், தூக்கமின்றி நாம் பாடுகளை அனுபவிக்கின்றோம். ஆனால் அழிவில்லாத ஆத்துமா என்று நமக்குள்ளாக இருக்கிறதற்கு நாம் எதனை ஆதாயப்படுத்தி கொண்டிருக்கின்றோம்? ஒரு நாளாவது அதை குறித்து நாம் சிந்திப்பது உண்டா? மறைந்து போகின்ற காரியங்களுக்காக நாம் ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுகின்றோமே. மறையாத தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க நாம் எடுக்கின்ற முயற்சிகள் என்ன என்பதனை நாம் ஒவ்வொரு நாளும் சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகத்திலே எவ்வளவோ பெரிய ராஜாக்கள் இருந்தாலும், எவ்வளவோ பெரிய செல்வந்தர்கள் இருந்தாலும், எத்தனை பட்டங்கள் பெற்றிருந்தாலும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நாம் போகின்ற பொழுது எதையுமே நாம் கொண்டு போவது இல்லை. வெறுமையாக நாம் தாயின் கருவிலிருந்து வெளிவந்த பொழுது எப்படி வந்தோமோ அதே போலத்தான் இந்த உலகத்தை விட்டு போகின்ற பொழுதும் வெறுமையாகத்தான் போக போகின்றோம். நிரந்தரமற்ற வாழ்க்கை, நிலையற்ற நாட்கள், எப்பொழுது எந்த வேளையில் இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிந்து போவோம் என்பது நமக்கு தெரியாத ரகசியம். இப்பேற்பட்ட ஒரு விளிம்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒரு நாளுமே நித்தியத்தை குறித்து நாம் எண்ணுவது இல்லை அல்லவா? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே மரணம் சம்பவித்தால் நாம் கண்விழிக்கிற இடம் பரலோக ராஜ்யமாக இருக்குமா என்பதனை நினைத்து பார்க்கின்றோமா? அந்த நேரமே நமக்கு இல்லை. அடுத்த நாளிற்கு என்ன செய்ய போகின்றோம், எப்படி வாழப் போகின்றோம், அது நாம் எதை ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும், அவர்களை பார்க்க வேண்டும், இவர்களை பார்க்க வேண்டும், அதை கட்ட வேண்டும், இதை கட்ட வேண்டும் என்று எத்தனையோ காரியங்கள் உலகத்தை குறித்த சிந்தையோட ஒவ்வொரு நொடி பொழுதிலுமே நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆத்துமாவை குறித்து யோசிப்பதற்கும் அதற்காக உழைப்பதற்கும் நமக்கு நேரம் இல்லாமல் போய்விட்டது. கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே முதன்மையாக ஒவ்வொரு நாட்களிலும் ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டியது உங்கள் ஆத்துமாவுக்கான காரியங்கள். இங்கே மறைந்து போகின்ற உலகத்திலே எத்தனை பொக்கிஷங்களை சேர்த்து வைத்தாலும் ஒன்றையுமே நாம் கொண்டு போவது இல்லை. ஆனால் நிலையான தேவனுடைய ராஜ்யத்தில் போக வேண்டுமானால் நம்முடைய ஆத்துமாவிற்கென்று பொக்கிஷங்களை சேமித்து வைக்க வேண்டும். கர்த்தருடைய கட்டளைகளை விரும்பி ஒவ்வொரு நாளும் அவைகளையே நாம் தியானமாக எண்ணி விருப்பமான அவைகளை போஜனமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவனை தேவனுக்கான நேரங்களை கொடுத்து அவரை தேட வேண்டும். கிரயத்திற்கு கொல்லப்பட்ட நாம் மனுஷர்களுக்கு அடிமையாகாமல், உலகத்துக்கு அடிமையாகாமல், கர்த்தருக்கு அடிமையாக வாழ்ந்து அவருக்கு பிரியமானதே நமக்கு பிரியம் என்றும், அவருடைய சித்தமே நம்முடைய சித்தம் என்றும், அவர் காட்டின வழியே நமக்கு உகந்த என்றும் அதனையே பின்பற்றுகின்ற எண்ணத்தோடு கூட போக வேண்டும். அப்படியாக கர்த்தருடைய விருப்பத்தை நாமும் செய்கின்ற பொழுது நம்முடைய ஆத்மா எப்பொழுதும் தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றதாக இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய சுய விருப்பத்தை தூக்கி எறிந்துவிட்டு கர்த்தருடைய சித்தத்தையும் விருப்பத்தையும் செயலாக விருப்பமாக மாற்றி அமையுங்கள். உங்கள் ஆத்மா கர்த்தரில் தினமும் மகிழ்ச்சியோடு கூட இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உம்முடைய விருப்பம், உம்முடைய சித்தம், உம்முடைய வழியே எங்களுடைய விருப்பமாக, ஏக்கமாக, செயலாக அமைவதற்கு ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த உலகத்தில் எவைகளை ஆதாயம் நாங்கள் படுத்தி கொண்டாலும் அவைகள் எங்களுக்கு நிரந்தரமோ நித்தியமோ ஆனது அல்ல. ஆனால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம் பாதத்தில் இருப்பதும் உமக்கான நேரங்களை கொடுப்பதுமே விலையேற பெற்ற ஒன்றென்று நாங்கள் வேதத்தின்படி அறிந்திருக்கின்றோம். இந்த சத்திய வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் செயலாக அமைவதற்கும் எங்கள் விருப்பமாக இருப்பதற்கும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.